தன் தொலைக்காட்சியில் பெண்களை மையப்படுத்தி ஒளிபரப்பாகும் தொடர்கள் நிறைய உள்ளது அதில் ஒன்றுதான் எதிர்நீச்சல் திருசெல்வம் அவர்களின் இயக்கத்தில் பல நடிகர்கள் நடிக்க ஒளிபரப்பாகி வரும் இந்த தொடர் விறுவிறுப்பின் உச்சமாக அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற பரபரப்புடன் ஓடிக்கொண்டிருக்கிறது மாரிமுத்து அவர்களின் இறப்பிற்கு பிறகு டிஆர்பியில் கொஞ்சம் பின்வாங்கி வந்தாலும் இப்போது மீண்டும் பழைய இடத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது இந்த தொடரில் ஆதிரை என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வருபவர் சத்யா தேவராஜன் இந்த தொடரில் இவருக்கு நடந்த திருமண எபிசோட்டின் போது டிஆர்பியில் டாப்பில் வந்தது அவருக்கு நிஜத்தில் திருமணம் முடிந்துவிட்டது அண்மையில் தனது கணவருடன் திருமண நாளை கொண்டாடியுள்ளார் அத்தோடு காதல் சண்டை பயணம் உடற்பயிற்சி கூடம் திரையரங்கம் என வாழ்க்கையை உடனிருந்து பகிர்ந்து கொள்வோம் நான் உன்னை காதலிக்கும் அளவு மிக பெரியது என கணவருடன் எடுத்த புகைப்படங்களை பதிவிட்டு ட்விட் செய்துள்ளார்